வர்த்தமானி ரத்துடன் காணிகளுக்கு குத்தகை, மயிலிட்டி காணி விடுவிப்பு தொடர்பில் வலியுறுத்து. சாரா விடயத்தை அறிந்து அனுர அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர். அரசாங்கம் பௌத்த மதத்தை அழிக்க முயற்சி, தயாஸ்ரீ குற்றச்சாட்டு. உதய கம்மன் பிளவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அரசாங்கத்தின் பொருளாதார உறுதிப்பாட்டை பாராட்டிய IMF. தற்போதைய ஜனாதிபதியும் ஒரு கொலையாளி, கடுமையாக சாடும் சமூக நீதிக்கான செயற்பாட்டாளர். ஜனாதிபதி செயலகத்தில் மாயமாகிய தமிழர்களின் முக்கிய ஆவணங்கள். நிலாந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை, வெளியாடு கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடு. காப்பாற்றப்பட வேண்டிய கட்டாயத்தில் வடக்கின் இளையோர், வெளிவரும் உண்மைகள். எரிபொருளுக்காக அமெரிக்காவை நாடும் இலங்கை. கல்வி சீர்திருத்தங்களில் பாலியல் கல்வி சேர்க்கப்பட வேண்டும், ராகுல தேரர் கோரிக்கை. மனித புதைக்குழிகளை அகழ்வதற்கு அவசியமான நிதி நிபுணத்துவம் தொழில்நுட்பத்தை வழங்குங்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினை ஏற்றுக்கொள்வது குறித்து ஆராயுங்கள். அரசாங்கத்துக்கு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு பரிந்துரை. செம்மணியில் இன்று 7 எண்பு தொகுதிகள் அடையாளம்.
தொடர்வது விரிவான செய்திகள். வலிவடக்கு காணி உரிமம் தொடர்பில் இலங்கை அரசால் 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி உடனடியாக ரத்து செய்யப்பட்டு மக்களின் காணி நிலங்கள் மக்களுக்குரியது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மனித உரிமை செயற்பாட்டாளரும் குறித்த விடயத்தின் ஏற்பாட்டாளருமான யோயாட்சன் பிகராடோ மெசிடோ இதனை தெரிவித்தார். இவ்வாறு வர்த்தமானி ரத்து செய்யப்படாத விடத்து இதுவரை விடுவிக்கப்பட்ட நிலங்களும் சட்டப்பூர்வமாக மக்களுக்குரியதாக இல்லாது போகும் அபாயம் உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். ராணுவத்தின் பிடியில் உள்ள வலிவடக்கு காணிகளை விடுவிக்க கோரி இன்று காணிகளை இழந்த வலிவடக்கு மக்களினால் ஊடக சந்திப்பு ஒன்று யாழ் நகரில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இதன் பொழுது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்னமும் 2808 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டியுள்ளதாக தெல்லிப்பளை பிரதேச செயலகம் கூறுகின்றது. ஆனால் யாழ் மாவட்ட செயலகம் 2800 ஏக்கர் நிலம் என்று கூறுகின்றது. இவ்விரு அரசு நிறுவனங்களும் முதலில் ஒரு சமநிலையில் தகவல் பதிவை கொண்டிருக்க வேண்டும். அதேவேளை மாவட்ட செயலர் எதேச்சதிகாரமாக தகவல்களையும் கூறக்கூடாது. இதே நேரம் 2013ஆம் ஆண்டு இது தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் 6317 ஏக்கர் நிலம் ராணுவத்தின் பிடியில் இருப்பதாக கூறியிருந்தது. அத்துடன் அவை அனைத்தும் அரச காணிகள் என்றும் கூறுகின்றது. இதேவேளை கடந்த ஆட்சியாளர்களினால் பல ஏக்கர் நிலங்கள் விடுவிக்கப்பட்டன.
அதேபோன்று வீதிகள், ஆலயங்கள் என்றும் மக்களிடம் கையளிக்கப்பட்டன. ஆனால் இந்த வர்த்தமானியின் பிரகாரம் இன்னமும் அரச காணிகளாகவே மக்களின் காணிகள் இருக்கின்றன. எனவே குறித்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதற்கு இன்றைய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு ரத்து செய்தால் மட்டுமே மக்களின் காணி மக்களுக்குரியதாகும். இல்லையேல் அவை சட்டவிரோதமானவையாகவே இருக்கும். மேலும் மக்களின் காணிகளில் ராணுவம் விவசாயம் செய்வதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி காணிகளை விடுவிப்பதுடன் இவ்வளவு காலமும் அக்காணிகளை வைத்து விவசாயம் உள்ளிட்ட நடவடிக்கைகளை செய்ததற்கான குத்தகை இழப்பீடும் உரிய நபர்களுக்கு வழங்குவதுடன் வர்த்தமானியையும் ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
இடைநிறுத்தப்பட்ட யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் 16ஆம் நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் மீள ஆரம்பமாகியது. இன்றைய அகழ்வின் போது 7 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
இடைநிறுத்தப்பட்ட யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் 16ஆம் நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் மீள ஆரம்பமாகின. இன்றைய அகழ்வின் போது 7 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. தடயவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றிலிருந்து 4 எண்பு தொகுதிகள் பகுதியளவிலும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டிலிருந்து 3 எண்பு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டன. இதன்படி செம்மணி மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை 72ஆக அதிகரித்துள்ளது. இதுவரை 65 எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை யாழ்ப்பாண போலீசாரின் விசாரணையின் கீழ் இருந்த மனித புதைகுழி விசாரணை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பொலிஸ் மா அதிபரால் பாரப்படுத்தப்பட்டுள்ளது.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று சிறிய இடைவெளிக்கு பிற்பாடு இரண்டாங்கட்ட அகழ்வு பணியின் 16ஆம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. இதில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவபீட மாணவர்களும் தொல்லியல் துறை பிரிவு மாணவர்களும் சோகோ போலீசாரும் ராஜ் சோமதேவாவின் குழுவினரும் டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்களின் அடிப்படை அவர்களுடன் இந்த வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஏ. ஆனந்தராஜா அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அத்தோடு இன்று இந்த அகழ்வு பணியின் விசாரணை போலீசாரிடமிருந்து குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு சிஐடியினருக்கு அது மாற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைய 16ஆம் நாள் நிகழ்வின் போது முதலாவது புதைகுழியில் சைட் 1 புதைகுழியில் 4 மண்டையோட்டு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இரண்டாவது புதைகுழியில் 3 மனித ஓட்டுத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இன்றைய நாளில் மொத்தமாக 7 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே 65 மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்தது. தொடர்ந்து 17வது நாள் அகழ்வு பணி நாளை நடைபெறும். இதுவரை அகழ்ந்தெடுக்கப்படல, பகுதியளவில் இனி எடுக்கப்பட இருக்குது சொல்லிட்டேன்.
இல்லை, இது ஒரு குற்ற பிரதேசம் என்ற அடிப்படையில் அரசாங்கத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக சிஐடியிடம் பாரம் கொடுக்கப்பட்டதாக கருதுகின்றேன். போலீசார் தான் அதுக்கான, டிஐஜி தான் அதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் சாய்ந்தமருது குண்டுவெடிப்பின் போது முதலில் வந்த ராணுவ குழுவை பிரதான சூத்திரதாரிகளுடன் தொடர்பில் இருந்த சாரா ஜஸ்மினை விரட்டியதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
இதன்போது அப்போது கிழக்கு ராணுவ கட்டளை தளபதியாக இருந்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு அதன் தெரியும் என்றும் அவர் மறைப்பதாகவும் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் குறிப்பிட்டதாவது, தாக்குதல் சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட முக்கிய உறுப்பினர்களை அரசின் உயர் பதவிகளில் வைத்துக் கொண்டு விசாரணை செய்வது சாத்தியமற்றது. அவர் சாய்ந்தமருது குண்டுவெடிப்பின் போது கிழக்கு ராணுவ கட்டளை தளபதியாக இருந்ததாக ஒப்புக்கொண்டதோடு அதில் சில புலனாய்வு உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டுள்ளதையும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறெனில் ஏன் இப்போது அவருக்கு அவர்களை கைது செய்து விசாரணை செய்ய முடியவில்லை? அத்தோடு சம்பவத்தில் தொடர்புடையவர்களை அரசாங்கத்தில் வைத்துக் கொண்டு நீதியை தருவோம் என்பது சாத்தியமற்றது என்றார்.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் பௌத்த மதத்தை அழிப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார்.
பௌத்த மதத்தின் முக்கிய பீடங்களான மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்கர்களுக்கு எழுதிய கடிதம் ஒன்றிலேயே அவர் மேற்கண்ட குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். குறித்த கடிதத்தில் அவர் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளதாவது, சுதந்திரமடைந்த காலம் தொட்டு பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வந்த சம்பிரதாயத்தை இந்த அரசாங்கம் மாற்றி அமைத்துள்ளது. அதன் ஒரு கட்டமாக பௌத்த சாசன அமைச்சு தற்போதைக்கு இல்லாதொழிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் விகாரை மற்றும் தேவாலயங்களுக்கான சட்டங்களை மீறி தமக்கு நெருக்கமானவர்களை பஸ்நாயக்க நிலைமை பதவிகளில் நியமித்துக் கொள்கின்றது. அதன் காரணமாக எதிர்வரும் காலங்களில் பெரகரா நிகழ்வுகளும் தடைப்படலாம். இப்படியான நிலையில் பௌத்த மதத்தை பாதுகாக்க மகாநாயக்கர்கள் முன்வர வேண்டும் என்றும் தயாசிறி ஜெயசேகர தொடர்ந்தும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் முன்னாள் வர்த்தக அமைச்சருமான நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக இன்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிணை வழங்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சதோச ஊடாக 14,000 கரம் மற்றும் தாம் பலகைகளை கொள்வனவு செய்தமை தொடர்பான மோசடி வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்வராஜி ஆகியோருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அரசியல் ஆதாயம் பெறும் நோக்கில் விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்ததன் மூலம் பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக குறித்த மூவருக்கும் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன பிரதிவாதிகள் மூவரையும் பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார். எனினும் இந்த வழக்கின் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு ஏற்கனவே சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதனால் அடுத்த நீதிமன்ற திகதியில் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
ஆஸ்திரேலிய தொழிலதிபர் ஒருவருக்கு சொந்தமான 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நிறுவன பங்குகளை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறி முன்னாள் அமைச்சர் உதய கமன்பிலவுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது.
இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி RSS சப்புட்டா முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் வழக்கை நவம்பர் 21ஆம் தேதி விசாரணைக்காக மீண்டும் அழைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஆஸ்திரேலிய தொழிலதிபர் பிரையன் ஷாடிக் என்பவருக்கு சொந்தமான 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நிறுவன பங்குகளை போலி அதிகார பத்திர உரிமம் மூலம் தயாரித்து முறைகேடாக பயன்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக இந்த வழக்கு தொடரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மனித புதைகுழிகளில் காணப்படும் மனித எச்சங்களை அகழ்வதற்கு அவசியமான நிதி நிபுணத்துவம் மற்றும் வளங்களை இலங்கை அரசு வழங்க வேண்டும் என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது.
அத்துடன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தினை ஏற்றுக்கொள்வது குறித்து இலங்கை ஆராய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளது அந்த ஆணைக்குழு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கையொன்றில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகளின் பலவந்தமாக காணாமல் போனோர் தொடர்பான குழுவிடம் தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் பலவந்தமாக காணாமல் போனோர் தொடர்பான குழுவின் 29வது அமர்வு செப்டம்பர் 22 முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையிலேயே இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. இந்த அமர்வில் ஐநாவின் குழு பலவந்தமாக காணாமல் போதலில் இருந்து அனைத்து தரப்பினர்களையும் பாதுகாப்பது தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் இலங்கை தனது கட்டுப்பாடுகளை எவ்வாறு நிறைவேற்றியுள்ளது என்பது குறித்து ஆராயவுள்ளது. இலங்கை இந்த உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பல பரிந்துரைகளையும் அவதானிப்புகளையும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் 25 பக்க அறிக்கை முன்வைக்கின்றது. நபர் ஒருவர் பலவந்தமாக காணாமலாக்கப்படுதல் மனித உரிமையை மிக மோசமாக மீறும் செயல் என்பதை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு மீண்டும் நினைவூட்டியுள்ளது. பலவந்தமாக காணாமலாக்கப்படுதல் என்பது இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் இடம்பெற்றுள்ளதுடன் அனைத்து சமூகங்களையும் பாதித்துள்ளது. குறிப்பாக தெற்கில் கிளர்ச்சி, வடக்கில் கிழக்கில் ஆயுத மோதல்கள் குறித்த சூழமைவின் பின்னணியில் காணப்பட்டன. பல ஆண்டுகளாக பலவந்தமாக காணாமலாக்கப்படுதல் உண்மை மற்றும் பொறுப்பு கூறலுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதில் குடும்பங்கள், ஆர்வலர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளின் முக்கிய முயற்சிகளையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அங்கீகரிக்கின்றது. பொருளாதார சவால்கள், பராமரிப்பு பொறுப்புகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்களை சமாளிக்க வேண்டியிருந்த போதிலும் இலங்கையில் பலவந்தமாக காணாமலாக்கப்படுதல் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உண்மை மற்றும் பொறுப்பு கூறலுக்காக வாதிடவும் பெண்கள் முயற்சிகளை வழிநடத்தியுள்ளனர் என்பதை இது குறிப்பாக அங்கீகரித்தது. இலங்கை அரசாங்கம் கடந்த காலங்களில் வெளியிட்ட உத்தியோகபூர்வ விவரங்களின் அடிப்படையில் மனித உரிமைகள் ஆணையத்தின் அறிக்கை கடந்த கால விசாரணை ஆணையங்களினால் 27,000த்திற்கும் மேற்பட்ட காணாமல் போனோர் வழக்குகள் பரிசீலிக்கப்பட்ட என்பதையும் காணாமல் போனோர் தொடர்பான 21,000த்திற்கும் மேற்பட்ட புகார்களை காணாமல் போனோர் அலுவலகம் பெற்றுள்ளது என்பதையும் நினைவு கூர்ந்துள்ளது. 2009ஆம் ஆண்டு மே 17 மற்றும் 18 அன்று பாதுகாப்பு படைகளிடம் சரணடைந்த பின்னர் 1000த்திற்கும் மேற்பட்ட காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பாக கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணையத்தின் கண்டுபிடிப்புகளையும் இந்த அறிக்கை மேற்கோள் காட்டியது. மனித உரிமைகள் ஆணையத்தின் அறிக்கை இலங்கையில் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் பிரச்சினையை குறிப்பாக எடுத்துக்காட்டியது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்துக்கு பின்வரும் பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. வழமையான சட்ட நடைமுறைப்படுத்தல் அதிகாரிகளிடமிருந்து சுயாதீனமான பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டமை குறித்து விசாரணை செய்வதற்கான குற்றவாளிகளை நீதியின் முன்னிறுத்துவதற்கான பரந்துபட்ட அதிகாரங்களை கொண்ட புதிய நிரந்தர நிறுவனம் ஒன்றை உருவாக்குதல்.
அரசாங்கத்தின் பொருளாதார உறுதிப்பாடு தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் குழு பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான எதிர்கால முன்னெடுப்புகள் குறித்து ஆராய்வதற்கான விசேட சந்திப்பொன்று இன்று இடம்பெற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் இலங்கை அதிபருக்கும் இடையில் இன்றைய தினம் காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தான் இணைந்து கொண்டதாகவும் இலங்கையில் தற்போது உருவாக்கியுள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மையை நான் சுட்டிக்காட்டியதாகவும் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த வலுவான அடித்தளத்தின் மீது பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதன் மூலமும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதன் மூலமும் இலங்கையை சர்வதேச அளவில் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டத்தை விரைவுபடுத்துவதாக திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதன்படி இலங்கையை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பாராட்டிய சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதோடு இலங்கையை உலகளவில் முன்னோக்கி கொண்டு செல்ல தேவையான ஆதரவை வழங்க உடன்பாடு தெரிவித்ததாகவும் இலங்கை அதிபர் சுட்டிக்காட்டினார்.
தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே, அவரின் கட்சியும் இனப்படுகொலை கட்சியாக செயல்பட்டதே வரலாறு என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
அவரால் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர் தமிழ் இனப்படுகொலைக்கான தருணம் பார்த்திருந்து அதனை வழிநடத்த அரசியல்வாதிகளை நேரடியாக களத்தில் இறக்கியதோடு பௌத்த துறவிகளையும் குண்டர்களையும் அடிமட்ட சிங்கள மக்களையும் ஏவி தமிழர்களின் அவல குரலும் அவர்களின் சாம்பலிலும் மகிழ்ந்த கருப்பு ஜூலை 83ஐ தொடர்ந்து 42 ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களில் இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கையிலும் இனப்படுகொலை நிகழவில்லை என கூறுவதோடு சமூக புதைக்குழிகளை தோண்ட தேவையில்லை என கூறுவது இனப்படுகொலையில் நீட்சியின் கோரம் மட்டுமல்ல, நீதி, நியாயம், உண்மை, பௌத்த தர்மம் என்பவற்றை சமூக புதைக்குழிக்குள் தள்ளியதன் வெளிப்பாடு என்று கூறலாம்.
JR Jayewardene தலைமையில் 6-5 பெரும்பான்மையுடன் ஆட்சியமைத்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அறிமுகப்படுத்திய திறந்த பொருளாதார கொள்கையால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர் வர்க்கம் அரசாங்கத்துக்கு எதிராக 1980 நடத்திய வேலைநிறுத்த போராட்டத்தினை அராஜகமாக அடக்கி ஒடுக்கி அது மீண்டும் எழுச்சி கொள்ளாதிருக்க இன அழிப்பு நாடகத்தினை 1983 ஜூலையில் நிறைவேற்றியதோடு தமிழ் இளைஞர் கையில் ஆயுதத்தையும் திணித்து சிங்கள தொழிலாளர் வர்க்கத்தையும் கிராமிய சிங்கள இளைஞர்களையும் தமிழர்களுக்கு எதிராக திருப்பி நாட்டை அழிவிற்கு தள்ளினர். வடக்கு கிழக்கு தமிழர் தேசத்துக்கு வெளியே தமிழர்களின் பொருளாதாரத்தை அழித்து தீயிட்டு கொளுத்தியவர்கள் பச்சிளம் பாலகர்கள், வாலிபர்கள், வயது முதிர்ந்தோர், கண்ணில் கண்டோரை தாக்கியும் 3000க்கும் அதிகமானோரை வெட்டியும் குத்தியும் தீக்குள் தள்ளியும் இனப்படுகொலை செய்து வெறியாட்டம் நடத்தினர். இதற்கு அரசு வளங்களும் படையினரும் பாவிக்கப்பட்டமை அனைவரும் அறிந்ததே. இதனைத் தொடர்ந்து தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு எங்கும் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இதுவே நடந்தது. இனப்படுகொலையின் உச்சம் 2009 முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த போதும் அதில் திருப்தி கொள்ளாத சிங்கள பேரினவாதம் தொடர்ந்தும் பல்வேறு வடிவங்களில் இன அழிப்பு, இனப்படுகொலை என்பவற்றை தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் அவதானிக்கின்றோம். ஒரு தடவை புத்த பெருமான் தம்மிடம் வந்த ஒரு தாயிடம் மரணம் நிகழாத வீட்டில் இருந்து ஒரு பிடி எள் கொண்டு வாருங்கள் என்றார். அதுபோன்று சர்வதேச சமூகமும் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் கேட்கின்றோம். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் கூறுங்கள், தமிழர் தாயகத்தில் இனப்படுகொலை நிகழாத கிராமத்தில் இருந்தும் அதனால் பாதிக்கப்படாத குடும்பங்களில் இருந்தும் கண்ணீர் சிந்தாத மக்களிடம் இருந்தும் ஒரு பிடி நெல் கொண்டு வருமாறு கூறுங்கள். அவர்களால் அதனை செய்ய முடியாத காரணம் தற்போதைய ஜனாதிபதியும் இனப்படுகொலையாளியே, அவரின் கட்சியும் இனப்படுகொலை கட்சியாக செயல்பட்டதே வரலாறு. தமிழர்களை பொறுத்தவரை நாட்டில் 1983 ஆண்டு ஜூலை மட்டுமல்ல கருப்பு. இந்த நாட்டின் சுதந்திரம், அரசியல் யாப்பு, பயங்கரவாத தடை சட்டம், அரசியல் யாப்பின் 13ஆம் திருத்தம் என்பவற்றோடு ஆட்சியில் அமரும் அத்தனை அரசாங்கங்களும் பேரினவாத கடும் கருப்பே. இவர்களிடம் இருந்து தமிழர்களுக்கு எந்த நீதியும் கிட்டப் போவதில்லை. ஆதலால் 1983 கருப்பு ஜூலையின் 42ஆம் நினைவாண்டில் சர்வதேச வல்லரசுகளை ஐநா மன்றமே, ஐநா மனித உரிமை பேரவையே, உங்கள் அரசியலுக்காக குற்றவாளிகள் கூண்டில் இருக்கும் இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கான நீதியை கையளிக்காத சுதந்திர தேசமாய் கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை அரசு இனப்படுகொலை புரிந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொண்டு இலங்கை அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் நிறுத்துவதோடு தமிழர்களுக்கான அரசியல் நீதிக்கு வழிவிடுமாறும் கோரிக்கை விடுக்கின்றோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் காவல்துறை சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி காவல்துறை மா அதிபர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடு இல்லை என கொழும்பு மறை மாவட்டத்துக்கான தகவல் தொடர்பு இயக்குநர் அருட்தந்தை சிறில் காமெடி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு இயக்குநர் அருட்தந்தை யூட் கிருஷாந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் காவல்துறை சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள நிலாந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜூட் தனது தனிப்பட்ட கருத்தினையே ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. இலங்கை கத்தோலிக்க திருச்சபையும் உலகளாவிய திருச்சபையும் மரண தண்டனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு ஜனாதிபதி ஆணைக்குழு மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே நிலாந்த ஜெயவர்தன பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அனைத்து பரிந்துரைகளையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணையின் மூலம் மேலும் பல விடயங்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கின்றோம். சிஐடியின் இயக்குநராக ஷானி அபயசேகரவையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ரவி செனவிரட்னவையும் நியமிக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. 2020 பதவி இடமாற்றம் செய்யப்பட்ட அதிகாரிகளை மீண்டும் பணிக்கு அமர்த்த வேண்டும் என்பதே கர்தினாலின் விருப்பம். அவர் பெயர் எதனையும் குறிப்பிடவில்லை என ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் அமெரிக்காவுடன் கச்சா எண்ணெய் கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
கொள்முதல்களுக்கான விலை மனுக்கோரல் செயற்பாட்டில் WTI கச்சா எண்ணெயை சேர்ப்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருகின்றது. இதனை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மயூரா நெத்திகுமாருக்கே உறுதிப்படுத்தியுள்ளார். எரிபொருளுக்காக அமெரிக்காவை நாடும் இலங்கை தற்போது வளைகுடா பிராந்தியத்தில் இருந்து இலங்கைக்கு எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். கூடுதலாக அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட கச்சா எண்ணெயை விலை மனுக்கோரல் செயற்பாட்டில் சேர்ப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. விலைகளின் அடிப்படையில் இரண்டு வகைகளின் கீழ் எவ்வாறு இறக்குமதி செய்வது என்பது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் நிர்வாக பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கல்வி சீர்திருத்த திட்டத்தில் வரலாறு மற்றும் அழகியல் போன்ற பாடங்கள் சேர்க்கப்பட வேண்டும் என தேசிய நாமல் உயனவின் நிறுவனர் வணக்கத்துக்குரிய வனவாச ராகுல தேரர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பிள்ளைகளுக்கு சட்டம் மற்றும் பாலியல் கல்வி பற்றி ஆரம்பத்திலிருந்தே கற்பிக்கப்பட வேண்டும் என்று தான் தனிப்பட்ட முறையில் முன்மொழிவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய நாமல் உயனவில் இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தேரர் இந்த கருத்தை வெளியிட்டார். வரலாறு மற்றும் அழகியல் போன்ற பாடங்கள் சேர்க்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கு சட்டம் மற்றும் பாலியல் கல்வி பற்றி ஆரம்பத்திலிருந்தே கற்பிக்கப்பட வேண்டும் என்று நான் தனிப்பட்ட முறையில் முன்மொழிகின்றேன். தற்போதைய அரசாங்கம் ஒரு கல்வி சீர்திருத்த திட்டத்தை மேற்கொண்டு வருகின்றது. பெரும்பான்மையானவர்கள் அந்த திட்டத்திற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்றனர். உண்மையில் வரலாறு, அழகியல் மற்றும் கலாச்சாரம் ஆகியவை நம் நாட்டு மக்கள் கட்டியெழுப்பிய வாழ்க்கைகள். எனவே அவர்கள் சிங்களவர்களா, தமிழர்களா, முஸ்லிம்களா அல்லது வேறு மதத்தை சேர்ந்தவர்களா என்பது முக்கியமல்ல. எனவே இதுபோன்ற செயல்களை செய்வதன் மூலம் அரசாங்கம் மிகுந்த சங்கடத்தில் உள்ளது. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் உயரிய கல்வி முறையை கொண்டு வருவதற்கான திட்டத்தை நாங்கள் வகுத்தோம். மேலும் கல்வி அமைச்சர், உயர்கல்வி அமைச்சர் மற்றும் இவர்கள் அனைவருடனும் உயர் மட்டத்தில் விவாதித்தோம். இந்த திட்டத்தை செயல்படுத்த இருந்தபோது இந்த திட்டம் தோல்வியடைந்தது. வளர்ந்த கல்வி முறையில் முதல் வகுப்பிலிருந்தே நமது குழந்தைகளுக்கு நடைமுறை அறிவை வழங்க ஒரு திட்டம் வகுக்கப்பட வேண்டும். எனவே வரலாறு மற்றும் அழகியல் எனப்படும் இந்த பாடங்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்று நான் முன்மொழிகின்றேன் என்றார்.
மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் கடந்த 5 ஆண்டுகளில் தோராயமாக 38 பில்லியன் நஷ்டத்தினை சந்தித்துள்ளதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
மத்தள விமான நிலையம் சுமார் ரூபா 36 பில்லியன் செலவில் கட்டப்பட்டது. இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்து துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தை விமான பழுது பார்க்கும் மையமாக மாற்ற அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். பொருத்தமான வெளிநாட்டு கூட்டாளியுடன் இணைந்து மத்தள விமான நிலையத்தை லாபகரமான நிறுவனமாக மாற்ற அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தை நிர்வகிப்பதிலும் விமான நிலையத்தில் நேரடி மற்றும் மறைமுக போக்குவரத்து தொடர்பான வணிகங்களை நிறுவுவதிலும் ஆர்வமுள்ள முதலீட்டாளர்களிடமிருந்து புதிய ஆர்வ வெளிப்பாடுகளை அரசாங்கம் வரவேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் ஜப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.